பழனிவேலுக்கு பொண்ணு பார்த்திருக்க விஷயத்த பத்தி பாண்டியன் வீட்டுல வந்து சொன்னதும் இதை கேட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. முக்கியமா இந்த விஷயத்த தான் அம்மா கிட்ட போய் சொன்னா அம்மா ரொம்ப சந்தோஷப்படும். என்னோட கல்யாணத்தை பத்தி அம்மா தான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்ததுன்னு நினைச்சேங்க பழனிவேல் நேரா வீட்டுக்கு போறாங்க. தன்னுடைய அம்மாவையும் பாக்குறதுக்காக. அம்மாவை பாக்குறதுக்காக போன இடத்துல விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டு எங்க அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம, பொண்ணு என்னடா படிச்சிருக்கு, எங்கடா இருக்கு, எந்த ஊருடா, நம்ம இடம் தானா, நம்மளை விட எப்படிடான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க நேரத்துல சக்திவேலு முத்துவேலும் வந்துடுறாங்க. எனக்கு என்னமோ இந்த வீட்டுல கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டாங்கன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ எனக்குன்னு ஒரு கல்யாணம் நடக்க போகுது. அதுவும் மச்சானே தேடி கண்டுபிடிச்சு ஒரு நல்ல பொண்ணை எனக்காக பாத்திருக்காரு. இன்னைக்கு சாயங்காலம் நாங்க எல்லாரும் குடும்பத்தோட பொண்ணு பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு, ஆமா அப்படியே பொண்ணு நம்மளுக்கு தகுந்த இடத்துல அவனும் பாத்திருக்கா போறான் பாரு, அவனுக்கு தகுந்த இடத்துலதான் அவன் பாத்திருப்பான். இங்க பாருடா, அவனை நம்பி எல்லாம் ஏமாந்து படாத. கடைசி பொண்ணு பார்க்க போனதுக்கு பிறகு அந்த பொண்ணை பார்த்துட்டு நீ ஓடி வரதான் போறேன்னு சொல்லி எங்க பழனி வேலை பார்த்து நக்கலா பேசுறாங்க எங்க சக்திவேலும் முத்துவேலும். ஆனா எது எப்படியோ என் பையனுக்கு கல்யாணம் ஆனா சரி, எங்க குமாருக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பழனிவேலுக்கு கல்யாணம் ஆகணும்னு நினைச்சேன், அது நடக்க போகுதுன்னு சொன்னதுமே இதை கேட்ட எங்க சக்திவேல் கோவத்தோட, அப்ப குமாருக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு நீ நினைச்சிட்டு இருக்க, எதிர்த்த வீட்டுல இருக்கவனுங்க தான் அப்படி நினைக்கிறாங்கன்னா சொந்த குடும்பத்துல இருக்க நீயும் அதே தான் நினைச்சிட்டு இருக்க, அப்படித்தானமான்னு சொல்லி தன்னுடைய அம்மா கிட்ட பிரச்சனை பண்ண, டேய் நான் அப்படி சொல்ல வரலடா, நான் சொல்றதை நீ ஏன்டா தவறா நினைச்சுக்கிற, இங்க நான் சொல்ல வந்த விஷயமே வேற, இங்க குமாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பழனிவேலுக்கு பொண்ணு கிடைக்காதோன்ற ஒரு பயத்துல தாண்டா நான் அப்படி சொன்னேன். அவனுக்கும் வயசாயிட்டே போயிட்டு இருக்கு, அண்ணா பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிட்டு தம்பிக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு பல பேர் பொண்ணு கொடுக்க கூட யோசிப்பாங்கல்ல, அதை வச்சுதாண்டா நான் சொன்னேன்னு எங்க அப்பத்தாவும் சமாளிக்கிறாங்க. அதுக்கு பிறகு பழனிவேலும், சரியா பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் போறேன்னு சொல்லி தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு பிறகு வாசல்ல நின்னுட்டு இருக்க மயிலு, உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேசணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்ன விஷயம்னு சொல்லி எங்க சரவணன் கேக்குறாங்க. என்னம்மா என்ன விஷயம், எதுவா இருந்தாலும் சொல்லுன்னு எங்க பழனிவேல் கேட்க, அது ஒண்ணும் இல்ல சித்தப்பா, அது வந்து அப்படின்னு தயக்கத்தோட நிக்க, எதுவா இருந்தாலும் சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. இல்ல இன்னைக்கு சாயங்காலம் உங்களுக்கு பொண்ணு பார்க்க போறோம்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமா பொண்ணு பார்க்க போறோம், அதுக்கு நீயும் வரதானே அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பா நானும் வரேன், ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி ரொம்ப தயக்கத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தங்கமயில். இந்த பொண்ணையே நம்ம கிட்ட சில விஷயங்களை சொல்றதுக்கு தயக்கப்படுதுன்னு தெரியாம குழம்பி போய் நிக்கிற பழனிவேல் கிட்ட நேரடியாவே விஷயத்த சொல்றாங்க. உங்களை நம்பி ஒரு பொண்ணு வருதுன்னா அந்த பொண்ணுக்காக நீங்க என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அந்த பொண்ணை எப்படி பாத்துக்கணும்னு முதல்ல நீங்க ஆசைப்படுறீங்கன்னு கேக்குறாங்க எங்க தங்கமயிலும். இதை கேட்ட பழனிவேல், இது என்னம்மா நீ இப்படி கேட்டுப்புட்ட, கல்யாணம் பண்றது நிறைய பேருடைய கனவாவே இருக்கு, ஏன்னா இப்பெல்லாம் பொண்ணே கிடைக்க மாட்டேது, அப்படி கல்யாணம் பண்ணிட்டு வர பொண்ணை நம்ம கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும்ல, அந்த பொண்ணுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணும், அந்த பொண்ணை நல்லா பாசமா அக்கறையா கவனிச்சுக்கணும், இப்படி ஏகப்பட்ட ஆசைகள் எனக்குள்ள இருக்கத்தானே செய்து, கண்டிப்பா நான் நல்லா பாத்துப்பேம்மா அப்படிங்கிறாங்க. உனக்கே இவ்வளவு சந்தேகம்னு சொல்லி கேக்குறாங்க பழனிவேலும் தங்கமயில் கிட்ட. இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசுவாங்க, கல்யாணம் ஆனதுக்கு பிறகு வேற மாதிரி நடந்துப்பாங்க. அந்த மாதிரி தானே பல பெண்களோட வாழ்க்கையும் இப்ப போய்கிட்டு இருக்கு. இப்போ சில பேர் எதிர்த்து பேசுறதுக்கு கூட பயந்துகிட்டு அமைதியா போற மாதிரியான வாழ்க்கையும் அமையதான் செஞ்சிருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம சரியா நடந்துக்கணும்ல, நம்ம நடந்துக்கிற பொறுத்து தானே இருக்குன்னு சொல்லவும் செய்ய, நீ பேசுறதுக்கும் எனக்கு பொண்ணு பார்க்க போறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னே தெரியல, ஏன் நீ இப்படி பேசுறன்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு எங்க பழனிவேல் கேட்க, இல்ல சித்தப்பா, என் மனசுக்கு தோணுனதை தான் நான் சொன்னேன், மத்தபடி எதுவுமே இல்லைன்னு சொல்லும்போது இதை பின்னாடி நின்று கேட்டுக்கிட்டு இருந்த எங்க சரவணன் நேரா வராங்க. இப்ப எதுக்கு நீ மாமாவை குழப்பி விட்டுட்டு இருக்க? அவரே இப்பதான் தனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்ற சந்தோஷத்துல இருக்காரு. அதை தெரியாம நீ இப்படி பாத்துக்கங்க அப்படி பாத்துக்கங்கன்னு இவருக்கு எதுவுமே தெரியாதது போல வந்து நீ எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கன்னு எங்க தங்கமயில் கிட்ட கோவத்தை காட்டுறாங்க எங்க சரவணனும். சரவணன் கோவத்தை பேசப்படும் போது ஏற்கனவே தான் மனசுக்குள்ள அமைக்கி அமைக்கி வச்சிருந்த அந்த கோவம் வெளிப்படுது எங்க தங்கமயிலுக்கு. இப்ப நான் என்ன தவறா பேசிட்டேன்னு என்கிட்ட வந்து நீங்க சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, என்ன மயிலு எதுக்கு நீ இப்படி கோவப்படுறேன்னு எங்க மயில் கிட்ட ரொம்ப சாதாரணமா சரவணன் கேட்க, அதானப்பா இப்போ நீ எதுக்குப்பா கோவப்படுறேன்னு பக்கத்துல நிக்கிற பழனிவேலு கேட்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது சித்தப்பா, கஷ்டத்தை அனுபவிக்கிறது நான் தானே, இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல இருந்து வெறும் கஷ்டத்தை மட்டும்தானே நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொன்ன உடனேயே உள்ளே இருக்க பாண்டியன் இதை கேட்டுக்கிட்டு இருந்த கோமதி அதுக்கு பிறகு மீனான்னு எல்லாருமே வெளியே வர, என்னக்கா பேசுறீங்க, கொஞ்சம் பார்த்து பேசுங்கக்கா, மாமா இருக்காருன்னு சொல்லும்போது நான் சரியா தான் பேசுறேன் மைனா, இப்ப நாளும் என் மனசுல இருக்கிறத கொட்டி தீத்துறேன், எவ்வளவு நாளைக்கு என் மனசுல பூட்டி பூட்டி வச்சுக்கிட்டே இவர் கூட நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறது சொல்லு பார்க்கலாம். ஒரு பிறந்த நாளுக்கு எனக்காக இவருக்கு எதுவுமே செய்ய தோணல, கேட்டா அப்பாவுக்கு தெண்டமா செலவு பண்றது பிடிக்காதுன்னு சொல்றாங்க. சரி, இவர் அப்பா பேச்ச கேட்கிற பையனாவே இறந்துட்டு போட்டோம், ஆனா அதுக்காக வந்திருக்க பொண்ணை அவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துக்க கூடாதுல்லன்னு சொல்லும் போது, என்ன மயிலு ஒரு சின்ன கிஃப்ட்டுக்காகவா என்கிட்ட இப்படி பிரச்சனை பண்ற, அதுவும் பார்த்து பேசு மயிலு, அப்பா இருக்காங்கன்னு எங்க திரும்பவும் தங்கமயில பார்த்து எச்சரிக்கிறாங்க சரவணன். ஆனா அதையெல்லாம் கேட்காத எங்க தங்கமயிலு சரவணனை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. அப்போ நீங்க எதுக்காகங்க கல்யாணம் பண்ணீங்க? சந்தோஷமா வாழ்றதுக்கு கல்யாணம் பண்ணீங்களா, இல்ல வாழ வந்த பொண்ணை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணீங்களான்னு கேட்க, ஏய் என்னடி பேச்சு பேசுற, அதுவும் சரவணனை பார்த்து இந்த வீட்டுல தங்கமான பையன் அவன் அப்படின்னு சொல்லும் போது அத்தை அப்படி நீங்க மீனா பார்க்க, ஏ ஒரு நிமிஷம் இருடி இவ வேற இடையில அப்படின்னு சொல்லிட்டு எங்க தங்கமயில பார்த்து சொல்றாங்க. இப்ப எதுக்கு உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி இப்ப நீ சத்தம் போட்டுட்டு இருக்கேன்னு சொல்ல, பின்ன என்னத்த இந்த வீட்டுல இவர்கிட்ட நான் எனக்காக எது கேட்டாலும் அது நடக்கவே மாட்டுது. இவர் ஒவ்வொரு தடவையும் தான் அப்பா பேச்சு நடக்கிற ஒரு பையனாவே நடந்துகிட்டு இருக்காரு. அதை நான் தவறாவும் சொல்லலை, நான் குறையும் சொல்லலை. ஆனா அதே நேரம் பொண்டாட்டிக்கு மதிப்பு கொடுக்குற இடத்துல மதிப்பு கொடுக்கணும், பாசத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல பாசத்தையும் காட்டணும். இப்படி எதுவுமே இல்லாம எதுக்கு எடுத்தாலும் அப்பா சொல்ற பேச்சப்படிதான் நான் கேட்பேன், அப்பா சொன்னதை தான் நான் செய்வேன், அப்பா எங்க கூட்டிட்டு போக சொல்றாங்களோ அங்கதான் கூட்டிட்டு போவேன்னா அப்ப நான் எதுக்கத்த அவரு எங்க வீட்டுல தனியாவே இருந்திருக்கலாமே, எனக்கு ஆசைப்பட்டதை செய்யறதுக்கு கூடவா எனக்கு இந்த வீட்டுல உரிமை இல்ல அப்படின்னு இங்க வந்து தங்கமயில் கேட்டதும் அதை நின்னு கேட்டுக்கிட்டு இருக்க பாண்டியனுக்கு பையன்னு தூக்கி போடுது.
தங்கமயிலா இப்படி பேசுறது அப்படின்னு சொல்லி இங்க திரும்பி பாக்குறாங்க. தங்கமயிலும் மன்னிச்சிருங்க மாமா, உங்களை காயப்படுத்துறதுக்காக நான் பேசல. ஆனா இந்த வீட்டுல வாழ வந்த பொண்ணுங்களோட ஆசை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டும் அதுக்கு ஏத்தது போல நடந்துக்கணும்ல. சின்ன சின்ன விஷயங்களை நீங்க உங்களுக்காக மாத்திக்கிறீங்க. இத்தனை வருஷமா நீங்க அதை ஒரே நிலைப்பாட்டுல இருந்த பிறகும் இப்போ கேக் வெட்டுறது இப்படி சின்ன சின்ன விஷயங்களை எங்களுக்காக நீங்க மாத்திக்கிட்டீங்க. அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஆனா அது மட்டும் சந்தோஷம் இல்லையே மாமா. எனக்கும் கட்டின புருஷனோட வெளியில எங்கேயாவது தூரமா போகணும்னு ஆசை இருக்கும். தனியா ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனா எதுவுமே இந்த வீட்டுல நடக்காம இருக்கிறதா எனக்கும் ரொம்ப மனசுக்கு கவலையா இருக்கு. அப்படி ஒரு கஷ்டத்தை வரப்போற பொண்ணும் அனுபவிச்சிடக்கூடாதுல. அதை தான் நான் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். அது தெரியாம இவர் என்கிட்ட கோவத்தை காட்டுறாரு. உண்மையை சொல்லுங்க சித்தப்பா, நான் சொல்றது சரிதானேன்னு சொல்லும் போது அது என்னவோமா நீ சொல்றது சரிதான் அப்படிங்கிறாங்க எங்க பழனிவேலும். பழனிவேல் இப்படி சொன்னதை கேட்டு எங்க சரவணனும் முறைக்க, இல்லடா சரவணா, என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணை நம்ம காயப்படுத்த கூடாதுல்ல. வீட்டுக்கு வந்திருக்க பொண்ணுக்கு எது தேவை எது தேவை இல்லை அப்படின்றத புரிஞ்சு நம்மளும் நடந்துக்கணும்ல. அது தெரியாம நம்ம எப்போதும் போல இருந்தா அது வாழ வந்த பொண்ணுக்கு கஷ்டத்தை தானே கொடுக்கும். இப்ப கூட இங்க மச்சான் எனக்காக பொண்ணு பார்த்திருக்காருன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா அதை யோசிச்சு பாரு, கல்யாணம் பண்ணி நான் எங்க கூட்டிட்டு வருவேன்? இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா நான் தங்குறதுக்கு ரூம் இருக்கா? அதே நான் கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியுமா? அவன் தானே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சான், அப்ப நீ அந்த வீட்டுல தானே போயிருக்கணும்னு சொல்லி என் அண்ணனுங்க திட்டுவானுங்க. இப்போ இந்த வீட்லயும் இருக்க முடியாது, அந்த வீட்டுக்கும் போக முடியாது. வந்திருக்க பொண்ணுக்கு நான் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி நடந்துக்கவும் கூடாதுல்ல. இப்போ தங்கமயில் சொன்னதுக்கு பிறகுதான் எனக்கே ஒரு யோசனை வருது. நான் இந்த வீட்டுல ரூம் இல்லாம தனியா படுத்திருக்கேன். அப்படி ரூம் இருந்தா தானே நானும் என் பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து இருக்க முடியும். இப்படி எதுவுமே இல்லாம நான் எப்படிடா இங்க இருக்க முடியும்னு சொல்லி சரவணனை பார்த்து கேள்வி கேட்க பாண்டியனுக்கு அப்பதான் வரைக்குது. ஆமா, இங்க நம்ம பழனிவேல் சொல்றதும் சரிதான்ற மாதிரி எங்க பாண்டியன் ஒத்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் ரொம்பவே கஷ்டத்தோட நின்னுட்டு இருக்காங்க. எங்க தங்கமயிலும் தான் சொல்ல வந்த விஷயத்த நேரடியா சொல்லிட்டு கொஞ்சம் கண் கலங்கிட்டு அவங்க கிச்சனுக்குள்ள வேகமா ஓடி போக பின்னாடியே போற கோமதி, மீனா, ராஜி எல்லாருமே எங்க தங்கமயில பாக்குறாங்க. தங்கமயில பார்த்து திட்டுறாங்க கோமதி. ஆனா தங்கமயிலுக்கு சப்போர்ட்டா மீனாவும் ராஜியும் நிக்கிறாங்க. அவங்க சொல்றதுல என்னத்த தப்பு இருக்கு, சரியா தானே பேசுறாங்க. மாமா இப்ப வரைக்கும் அப்படித்தானே நடந்துகிட்டு இருக்காரு. எதையுமே எங்க பாசத்தோட எங்க அக்காவுக்கு செய்யற மாதிரி தெரியலையே. வாய் வார்த்தையா மட்டும் பேசினா பத்தாது, அதை செயலையும் காட்டணும்ல. ஆனா செயல்ல அவருடைய எந்த விஷயமுமே எங்க எடுபட மாட்டேதேத்த, அதுதானே உண்மை அப்படின்னு சொல்றாங்க. ஏ என்ன இருந்தாலும் அவன் மனசுக்குள்ளே வச்சிருக்காண்டி, அவனுக்கு எதை எப்படி செய்யணும்னு தெரிய மாட்டேதடி, சொன்னாதாண்டி அவனுக்கும் தெரியும்னு சொல்லும் போது அது உங்க தவறத்த, நீங்க அப்படி வளர்த்துருக்கீங்க, அதை நீங்க மாத்தணுமே தவிர அதை தங்கமயில் மாத்தணும்னு நினைக்கிறது அந்த எதிர்பார்ப்பு ரொம்ப தவறுன்னு எங்க மீனாவும் சொல்ல, எங்க தங்கமயில் அழுதுகிட்டு இருக்கவங்களுக்கு ராஜி மீனாவும் ஆறுதலாவும் இருக்காங்க. ஆனா என்ன இருந்தாலும் எங்க செந்தில் மாறியும் கதிர் மாறியும் அவர் கொஞ்சம் கூட இல்லவே இல்லை. நல்ல பையனா மட்டும் இருந்தா பத்தாதாத்த, நல்ல கணவராகவும் இருக்கணும்னு அப்பதான் எங்க மீனாவும் சொல்றாங்க. கோமதி இதை கேட்டு மன சங்கடத்தோட நிக்கவும் செய்ய அங்க பழனிவேலை பாக்குறதுக்காக கோமதி வெளியில வர பழனிவேல் எங்க பாண்டியன் கிட்ட சொல்றாங்க, இப்போதைக்கு நீ கல்யாணம் வேணாம் மச்சான், எனக்குன்னு தனியா ஒரு வீடோ இல்லைன்னா ஒரு ரூமோ நான் கட்டினதுக்கு பிறகு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பழனிவேல் அங்கிருந்து போக, என்னங்க இவன் இப்பதான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல விஷயம் கைக்கூடி வந்திருக்கு, இந்த நேரத்துல இவன் இப்படி பேசிட்டு போறானேன்னு சொல்ல, அதுக்கு இங்க பாண்டியனும் அவன் சொல்றது சரிதானே, கல்யாணம் பண்ணிட்டு வந்தா ரெண்டு பேரும் எந்த ரூம்ல தங்குவாங்க, பேசாம நம்ம வேணா வெளியே படுத்துக்கலாமா, ஆனா அரசி அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. 3 பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்ப 3 பேருக்கும் 3 ரூம் கொடுத்தாச்சு, நம்ம ரூம்ல இப்ப அரசியும் இருக்கா. இந்த நேரத்துல எங்க பழனிவேலுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தாலும் அவங்களை எங்க தங்க வைக்கிறதுன்னு கூட நமக்கு தெரியல. ஒரு வழியா நம்ம அவங்களுக்குன்னு தனியா ஒரு ரூம் ஏற்பாடு பண்ணதுக்கு பிறகு இந்த கல்யாண பேச்சை பத்தி எடுக்கலாமேன்னு சொல்லி இங்க பேசிக்கிட்டும் இருக்காங்க.